அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் நாள், தேய்பிறை சதுர்த்தசி திதி பகல் 10:30 மணி வரை, பிறகு அமாவாசை. விசாகர் நட்சத்திரம் பகல் 12:34 மணி வரை, பிறகு அனுசம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 3:15 தொடக்கம் 4:15 வரை. ராகு காலம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று அமாவாசை. உலக கணனி பாதுகாப்பு தினம். ரசாயன ஆயுதங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினம். இன்றைய நன்னாளில் விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, கிணறு சீர் செய்ய, விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.